Hi friends, today Siragadikka Aasai serial எபிசோடில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னெல்லாம் நடந்ததுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முத்து மீனா பேர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மனோஜ் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, எனக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும், ஏன்னா இந்த கல்யாணம் நடக்கிறது நான் தான் காரணம், இல்லைன்னா அந்த முத்துக்கு யார் பொண்ணு கொடுத்துருப்பா, கல்யாணம் தான் நடந்திருக்குமா, அந்த மாதிரி கிண்டல் பண்ணி பேசுகிறாரு. அதை கேட்டு இந்த ரோஹிணி விஜயெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக சிரிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதி இருந்துக்கிட்டு மீனா முத்து பற்றி பேசுகிறாங்க. உண்மையாகவே மீனா ரொம்பவே கிரேட்டு. முத்து மாதிரி ஒரு ஆளு கூட வந்து வாழ்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான். நானாக இருந்தால் ஒன் இயர் கூட தாக்கு பிடிச்சிருப்பேனா தெரில, அந்த மாதிரி சொல்லவும் அப்படியே முத்து வாய்க்குள்ளே புலம்பிகிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் சீனில் வந்து விஜயா இவங்களை வந்து பாராட்டுறாங்களா புகழ்றாங்கன்னு தெரில, இவங்களை பற்றி பேசுகிறாங்க. உண்மையாகவே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், திடீர்னு சண்டை போடுவாங்க, அப்புறம் பார்த்தா திடீர்னு காந்தம் போல் ஒட்டிட்டு தெரியுங்க, அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்து மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆளுக்கு அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. கடைசியாக வந்து மீனா பேசுகிறாங்க. மீனா முத்துவை ரொம்பவே புகழ்ந்து பேசுகிறாங்க. இவரை மாதிரி ஒருத்தர் கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். இவர் கோபப்படுவார் தான், ஆனால் அது நியாயமான ஒரு விஷயத்துக்காக தான் இருக்கும். இவர் இப்படி இருக்கிறதுக்கு இவர் லைஃப்பில் முன்னாடி ஏதோ நடந்திருக்கு அந்த மாதிரி மீனா சொல்லவுமே சாப்பிட்டுட்டு இருந்த மனோஜ் அப்படியே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. அவர் லைஃப்பில் அப்படி என்ன தான் நடந்ததுன்னு இப்போ வரைக்கும் என்கிட்ட சொல்லலை, என்றைக்கு அவர் சொல்கிறாரோ அப்போதே அவருக்கு நான் முழுசாக பொண்டாட்டி அந்த மாதிரி சொல்லவே முத்து செம்மையாக கோபப்படுறாங்க. அப்போ எனக்கு எப்போவுமே நீ முழு பொண்டாட்டி ஆக முடியாது, முக்கா பொண்டாட்டியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே முத்து டென்ஷன் ஆகிட்டு மீனா பேசுனதும் அவ்வளோதான், ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ரவி இருந்துக்கிட்டு இருடா, இன்னும் அத்தை எதுவும் பேசலை, அவங்க பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க பேசுறதுக்காக வராங்க. அப்போ கரெக்டாக சத்யா வராங்க. அதை பார்த்துட்டு செம்மையாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க, இவ எதுக்கு இங்கே வரான்னு.